ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசி வந்திருக்கோங்க. அவினாசியில் ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து விலைக்கு வந்திருக்குங்க. இதில் மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் காடுங்க. நீங்கள் பின்னாடி பார்க்குற வந்து தென்னந்தோப்புங்க. மொத்தம் மூணு ஏக்கரில் நடவு பண்ணியிருக்காங்க. இந்த காடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் வந்து சும்மா இருக்குது. நீங்கள் வேறு விவசாயம் கூட பண்ணிக்கலாம். தண்ணி வசதி பக்காவாக இருக்குதுங்க. இப்போ நான் காட்டுறேன், இங்கே பாருங்க. இந்த கிணறுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலேயே இருக்குதுங்க. அப்புறம் அந்த கல் தண்ணி மேலேயே இருக்குங்க. ஸோ இருக்கு. இப்போ நான் இதை வந்து மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ தண்ணி எடுத்து விட்டு காட்டுறேன், அதை வந்து பாருங்க. ஸோ தண்ணி நல்லா இருக்கு. காட்டுங்க. ஸோ தண்ணி வசதி நல்லா இருக்குதுங்க. இந்த காடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி பக்கத்தில் சேவூர் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கு. அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ல மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் காடுங்க. உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். புளியம்பட்டி அவினாசி பக்கத்தில், அன்னூர் பக்கத்தில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்கு. நான் மேற்கொண்டு நிறைய வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த இந்த பூமி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். என்னோட number nine zero eight zero six seven six four seven five. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏக்கர் பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் காடுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதில் வந்து தனியாக ஒரு மாட்டு சாலை இருக்குங்க. இது பெரிய மாட்டு சாலைங்க. இங்கே வந்து தனியாக ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. இதில் வந்து தண்ணி வச்சுட்டு பம்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ விற்க போகிறதுனால பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுங்க. ஒரு வீடு இருக்குதுங்க. ஒரு guest house guest house form பண்ணிக்கிறாங்க. அந்த லாஸ்ட் ஒரு பழைய வீடு இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்தா மறக்காம கால் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.